ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இனிஷியல் ஸ்டேஜஸ்லேருந்து எப்படிலாம் வந்து மணி சேவ் பண்ண ஆரம்பித்தேன், அதுக்கப்புறமா கோல்டும் வந்து அந்த மணி சேர்த்து வச்சு கோல்டு எப்படி வந்து வாங்க வாங்க ஆரம்பித்தேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து கோல்டு ரேட் வந்து அதிகமாக இருக்குது. அதனால நம்ம வந்து கோல்டு வந்து சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து முடியும். ஸோ அப்போ வந்து நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் பத்தாயிரரூபா சம்பளத்தில் நான் அதுக்கேற்ற மாதிரி நான் கோல்டு வந்து சேவ் பண்ணேன். ஆனால் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மக்களாச்சும் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. எழுபதாயிரம் சம்பாதிச்சாலுமே அதுக்கேற்ற மாதிரி அவங்க பார்ஷியல் இன்கமும் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ மெயின் இன்கம் அது இருந்தாலும் ஸோ அது இருந்தாலும் நம்ம பார்ஷியல் இன்கமும் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நீங்கள் நகை கடையில் வந்து போய் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் வந்து மக்கள் வந்து அரை கிராமோ ஒரு கிராமோ இல்லை ஒரு பவுனோ இல்லை வேறு யாருக்குன்னா வந்து செய்முறை எதாச்சும் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அட்சய திருதிரைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கோல்டு பர்ச்சேஸே பண்ணல. பட் வந்து கூட்டம் வந்து கூட்டம் வந்து வாங்குறாங்க, ஏதோ ஒன்று வாங்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ இல்லாமல் வந்து இத்தனை கோடி ரூபாய்க்கு வந்து தங்கம் வந்து சேல் ஆயிருக்கு அப்படின்னு வந்து போ போடுறாங்க. ஸோ மக்கள் வாங்காமையாக வந்து தங்கம் வந்து சேல் ஆகுது அப்படின்றது பொய்யான ஒரு இது இன்ஃபர்மேஷனும் வந்து தரமாட்டாங்க கவர்மெண்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் இருக்கிறதுனால அவங்க மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, அப்பர் மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, லோயர் மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் வந்து ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் வாங்க செய்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதான் வந்து க நிதர்சனமான உண்மை சம்பவம். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து அப்போ இருக்க காலகட்டத்தில் தங்கம் வந்து நான் எப்படிலாம் வந்து சேமித்தேன், இப்போ இருக்க காலகட்டத்தில் கட்டத்தில் வந்து நான் எப்படி சேமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து நம்ம ஒரு சைடு இன்கம் வந்து ஒரு பார்ஷியல் இன்கம் வந்து நான் கோல்டாகவே வந்து சேர்த்து வச்சுருந்தேன். ஸோ எனக்கு தேவைப்பட்டது, நான் வந்து ஒரு லிமிட் வரைக்கும் நான் கோல்டு வச்சுக்கணும் அப்படின்னு வந்து நான் ஆசைப்பட்டதுனால நான் வந்து கோல்டாகவே வந்து சேமித்து வச்சுருந்தேன். காயினெல்லாம் வந்து பெருசாக எதுவுமே வந்து வந்து வாங்கி வைக்கலை. ஸோ நான் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கோல்டு வேணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த கால் காசுலாம் தெரியும் இல்லைங்களா, காது வச்ச மாதிரி தாலியில் வந்து கோக்குற மாதிரி. ஸோ ஹஸ்பண்ட் கொடுக்குற காசில் மிச்சம் பிடிச்சி அந்த மாதிரிலாம் வந்து மூணாயிரம் நாலாயிரம் விற்றப்பெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜஸில் கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒரு குண்டுமணி கூட நாம் வந்து சேர்த்து வைக்க மாட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு என்னோடய சூழ்நிலை வந்து மாற ஆரம்பித்ததுனால அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் என் கூட இல்லாததுனால நான் வந்து சேமிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து அப்ராடில் இருக்கிறப்ப கொஞ்சம் மணி வந்து மிச்சம் பண்ணி அதுலேருந்து சேமிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். ஸோ அவங்களும் வந்து சம்டைம்ஸ் கோல்டு நீடு இருந்தால் வாங்கி கொடுப்பாங்க, இல்லைனா வந்து நாங்கள் வந்து வேறு ஒரு கமிட்மெண்ட்டில் இருந்ததுனால, ஸோ லேண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி கமிட்மெண்ட்டில் இருந்ததுனால கோல்டில் வந்து எனக்கு அதிகமாக வந்து வாங்கி வைக்கலன்றது உண்மை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வாங்கி வைக்கல வைக்காதது நம்மளுக்கு வந்து நிறைய வந்து ப்ராஃபிட் வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆர்னமெண்ட்டாக வந்து வாங்குறப்ப நான் வந்து ஒரு அஞ்சு சவரம் வந்து நகை ரீசெண்டாக வந்து எடுத்துருப்பேன். ஸோ லாஸ்ட் இயரில் லாஸ்ட் இயர்னு சொல்ல முடியாது, இந்த வருஷத்துலேயேன்னு கூட சொல்லலாம். ஸோ காயின் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் எடுத்தேன். ஆனால் வந்து நான் வந்து எடுத்தது என்னவோ ஒரு லட்சம் ஒரு லட்சம் எடுத்தாலுமே ஒரு லட்சத்துக்கு எடுத்தாலுமே அதுக்கு வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து வேட் வேட்டு சார்ஜஸ் வந்து போட்டுடுறாங்க. அந்த மேக்கிங் சார்ஜஸ்ஸு, வேட்டு அது இதுன்னு சேர்த்து. ஸோ அந்த பதினெட்டாயிரத்துக்கு நான் இன்னும் ஒரு கால் பவுனே வாங்கலாமே. ஸோ நான் அந்த அந்த அதுதான் வந்து நான் யோசித்த விஷயம். ஸோ அந்த கால் பவுனுக்கு வந்து நான் கோல்டு வந்து நான் ஆர்னமெண்ட்டாக வந்து வாங்கி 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 எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே பதினெட்டாயிரரூபா வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் அதுக்கு நான் காயினாக வந்து சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ காயின் சேர்த்து வச்சுட்டு எனக்கு எப்போ எந்த டிசைன் வந்து தேவைப்படுதோ அப்போ நான் வந்து அந்த டிசைன் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து யோசித்து வச்சுருக்கேன். ஸோ நான் ஒரு நீங்களும் வந்து ஒரு லிமிட் வரைக்கும் நீங்கள் ஒரு செட்டு ரெண்டு செட்டு நீங்கள் வச்சுக்கோங்க ஆசைக்கு வந்து போட்டு போகிறதுக்கு. அதுக்கு மேலே தெரிஞ்சு எனக்கு வந்து கோல்டாக வந்து நீங்கள் வாங்கி வைக்கணும், டிசைன் டிசைனாக வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது எனக்கு வேஸ்ட் ஆஃப் மணி தான். ஒரு வேளை வந்து நம்மளுக்கு இன்கம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ஒரு பத்து வீடு இருக்குது, அதுலேருந்து இன்கம் வருது, எனக்கு ஒரு நூறு பவுனுக்கு மேலே நகை இருக்குது, நான் வந்து ரொ ரொம்ப அப்பர் மிடில் கிளாஸு அப்படின்றவங்களுக்கு வந்து இது வந்து ஆப்டாக இருக்காது. நான் சொல்கிறது வந்து லோயர் மிடில் கிளாஸ் அப்புறம் வந்து மிடில் கிளாஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இது இருக்கும், ஒத்து வரும். மற்றபடி வந்து நான் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக இந்த வந்து ஒத்து வராது. ஸோ நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துருக்க ச பார்த்துருக்கவங்களும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களும் சரி, என்ன யோசிப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டு அன்னன்னைக்கு வந்து நம்ம எப்படி சேர்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நம்ம இருப்போம். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கோல்டு வந்து வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசிச்சுட்ருப்போம். ஸோ வந்து ரெண்டு பேர் போகிறாங்க, ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சம்பாதிச்சாலுமே வந்து வீடு செலவுகள், அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு செலவுகள், அதுக்கப்புறமா வந்து எதிர்பார்க்காத செலவுகள், மெடிக்கல் செலவுகள், இந்த மாதிரி வந்து செலவுகள் தான் வந்து அதிகமாயிட்டே இருக்குதே கண்டி சேமிப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆகிட்டுருக்கு. ஸோ தங்கத்தின் சேமிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து தங்கத்தை தவிர நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்குற சேவிங்ஸ்லாம் வந்து இருக்குது. சொல்லப்போனால் வந்து ஆர்டி இருக்குது, அதுக்கப்புறமா எஃப்டி இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயே நிறைய வந்து நம்மளுக்கு வட்டி தரா மாதிரியே இருக்குது. அந்த வட்டிலாம் வந்து நமக்கு கோல்டு தருமான்னு கேட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் டூ இயர்லேயே வந்து நம்மளுக்கு வந்து எடுக்க முடியும். பட் வந்து கோல்டை வந்து வச்சு விற்று அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் லாஸ் ஆகுற மாதிரி தெரியும். ஸோ ஜுவல்லாக வந்து நீங்கள் லாஸ் விற்றீங்கன்னா லாஸ் ஆகும், காயின் வந்து விற்றீங்கன்னா வந்து ப்ராஃபிட்டபிள் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நீங்கள் கோல்டில் வந்து பார்த்து சேமித்து வைங்க. இதே எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி.